என்னது இது? இப்படி ஏன் கடிச்சு வச்சிருக்க? ஆ, என்ன ஏன் இப்படி கடிச்சு வச்சிருக்க? அறிவு இருக்கா உனக்கு? திமிரா? இங்க பாரு, கடிப்பியா? எதுக்கு இப்படி கடிச்சு வச்சிருக்க? எதுக்கு கடிச்சேன்னு கேட்டேன். சரி வா, கடைக்கு போலாம். வரலையா? வரியா? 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 முத்தா கொடு, முத்தா கொடு, முத்தா கொடு. கொடுக்குறியா? சரி, எதுக்கு கடிச்ச சொல்லு. எதுக்கு கடிச்ச? நீ தானே கடிச்ச, நீ தானே கடிச்ச? ஆமா தானே? சரி வா. கொஞ்சிரியா கடிக்கிறத கடிச்சிட்டு? ஆ, சித்தாத்து இல்லை, சித்தாத்து இல்லைன்ற ஓடியா ஓடியான்ற. கடிக்கிறத கடிச்சிட்டு சல்ல குட்டியா? கடிக்கலாமா? சித்தாத்து இல்லைம்மா, சித்தாத்து இல்லடி செல்லம். சித்தாத்து இல்லைம்மா, சித்தாத்து இல்லை.